என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் என் குழந்தை நீ எதிர்பார்த்த அந்த வெற்றி செய்தியோடு உன் வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல நாளில் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான வெற்றி வாக்கினை கொண்டு வந்த இந்த தாயானவள் என்னை நீ உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா வந்திருக்கின்றேன். என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் இன்று பஞ்சமி நாளில் உன் தாயானவள் என்னை தவிர்த்து விடாதே. ஏனென்றால் அம்மாவினுடைய அன்பு உனக்கு இன்று கிடைக்க வேண்டும் என்பது விதி. அதை நீ விட்டுவிடக்கூடாது. என் தங்கமே, அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு இந்த நாளில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். சந்தோஷம் இருக்கின்ற இடத்தில்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் விட்டுவிட்டு நீ எந்த இடத்தில் இருக்கின்றாயோ அந்த இடத்தில் சந்தோஷத்தை உருவாக்குவதற்கு நீ முயற்சி செய்வாயானால் அதுதான் உனக்கு நிறைவான வாழ்க்கையை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லோரையுமே திருப்திப்படுத்தி தான் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது அந்த தெய்வத்தால் கூட முடியாததல்லவா? அதனால் நீ அதையெல்லாம் செய்ய முயற்சி செய்யாதே. உன்னுடைய மனசாட்சிப்படி எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ வேண்டும். விமர்சனங்கள் உன்னை சுற்றி வருகிறது. உன்னை பற்றி ஒருவர் குறை கூறுகிறார்கள் என்றால் என் பிள்ளை, அந்த விமர்சனங்களை எல்லாம் நீ விதையாக மாற்றிவிட வேண்டும். அந்த விதையை உன்னுடைய திறமையை கொண்டு மரமாக்க நீ மாற்றிவிட வேண்டும். அப்பொழுதுதான் என் பிள்ளை நீ உண்மையாகவே எதையாவது செய்து கொண்டிருக்கின்றாய் என்கின்ற அர்த்தம் உனக்கே புரியும். உன்னுடைய பலத்தை கண்டு பயந்தவன் எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற பலகீனம் என்னவென்பது தெரிந்து கொள்வதற்கு மிகுந்த ஆவலோடு நின்று கொண்டிருப்பான். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய பலம் என்னவென்பதனை நீ உறுதிப்படுத்தி கொண்டு உன்னுடைய பலவீனத்தை ஒரு நாளும் வெளியில் காண்பித்து கொள்ளாதே. ஏனென்றால் வீழ்த்த நினைக்கின்ற உலகம் எதையும் செய்ய துடிக்கும். எந்த நேரத்திலும் கண்ணீர் வடித்து விடாதே. சட்டென்று மனமுடைந்து போய் விடாதே. எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நிற்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. முடிவுகள் என்னவாக இருக்கும் என்று சொல்லி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உன்னுடைய முயற்சிக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்தாயானால் உனக்கான முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் சிந்தித்து விட்டு அதன்படி நீ நடக்க தொடங்கு.
ஏமாந்து விட்டோமே என்று சொல்லி தலை குனியாதே. யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை, யாரையும் நான் இதுவரை ஏமாற்றியதில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ கர்வம் கொள். நிச்சயமாக அந்த மனநிலையை நீ வந்து விட்டாயானால் எப்பொழுதுமே உன் வாழ்க்கை உன் வசமாக நல்லபடியாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைப்பதற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை விட சிரித்துவிட்டு நீ கடந்து செல்வதுதான் உனக்கு நல்லது. எல்லா நல்ல விஷயங்களும் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கும் இருக்குமானால் முதலில் அடுத்தவர்களை பற்றிய சிந்தனையை நீ நிறுத்திவிடு. என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீரை யாரும் இங்கே கண்டுகொள்வதில்லை. உன்னுடைய கவலையை யாரும் இங்கே கண்டுகொள்வதில்லை. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் ஏதாவது ஒரு சிறிய தவறினை இந்த வாழ்க்கையில் நீ செய்து விட்டாய் என்றால் உடனே எங்கிருந்துதான் வருவார்களோ தெரியாது. நீ அப்படி செய்து விட்டாயே, இப்படி செய்து விட்டாயே, இதை நீ செய்திருக்க கூடாது என்று சொல்லி உன்மேல் பழி சுமத்த ஓடோடி வருவார்கள். இதுதான் மனிதனினுடைய இயல்பு. இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய பயணம் எதை நோக்கியதாக இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அடுத்தவர்களுக்காக வாழ்கிறேன் என்று சொல்லி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் தொலைத்து விடாதே. விழுந்த இலைகளுக்காக எந்த ஒரு மரமுமே அங்கு விழுந்து விழுந்து அழுது கொண்டிருப்பது கிடையாது. தளிர்களை கொடுத்து மீண்டும் மீண்டும் தன்னம்பிக்கையோடு அது தலையாட்டுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ பிரச்சனையில் இருக்கும் பொழுது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணிவிடக்கூடாது. அது வாழ்க்கையின் ஒரு வளைவான இடம். இந்த பிரச்சனைதான் அந்த வளைவு என்பதனை புரிந்து கொண்டு மீண்டும் நேரான ஒரு பாதை கிடைக்கும் என்பதனை உணர்ந்து என் பிள்ளை நீ நடைபோட்டு கொண்டே இரு. முடிந்தவரை வாழ்க்கையில் போராட வேண்டும். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை நிச்சயமாக உன்னை இழக்கச் செய்யும். ஆனால் நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏதாவது ஒன்றை உனக்கு சுவாரஸ்யமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு சிறந்த வழி என்ன தெரியுமா? மற்றவர்களினுடைய பார்வையில் நீ முட்டாளாக தெரிய வேண்டும். ஆனால் உண்மையில் புத்திசாலியாக இருக்க வேண்டும். அவர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத வெற்றியை நீ தொட வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனது எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய மலை போன்றது, குடைந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை அது மிகப்பெரிய புதையல் கிடைக்கலாம். இந்த மலையை சுரண்டி என் பிள்ளைக்கு அதில் புதையல் கிடைக்கலாம். அல்லது என் பிள்ளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான அமைதி கிடைக்கலாம். உன்னுடைய மனதை தோண்டி தோண்டி பார்த்தால் நிச்சயமாக அது உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒரு கட்டத்திற்கு மேல் உன் மனது அமைதியடைந்து விடும் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய பாஷையில் உனக்கே சொல்ல வேண்டும் என்றால், முள் குத்தினாலே ஐயோ அம்மா என்று கத்தி கதறி விடுகின்றோம். ஆனால் அதே நேரத்தில் நீ உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு செல்கிறாய் என்றால் அங்கே மருத்துவர் உனக்கு ஊசி போடும்போது மட்டும் அதை நீ தாங்கிக் கொள்வாய். வலி என்னவோ ஒன்றுதான், முள் குத்துவதை விட இது ஆழமாக குத்தும். ஆனால் இது நம்முடைய உடல்நிலையை சரி செய்வதற்கானது என்று சொல்லி அதை நீ ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டாய். அதனால் அந்த வலிகளும் வேதனைகளும் உனக்கு தூசியாகி விட்டது. அதனால் எல்லாவற்றையுமே வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டோம் என்றால் அது சாதாரணமாக தோன்றும். அதன் பிறகு அந்த பிரச்சனைக்கு தீர்வினை நீ காண வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதுதான் நல்லது என்பதனை நீ நினைவில் கொண்டு வாழத் தொடங்கு. முகங்களைக் கண்டு யாரிடத்திலும் அன்பு காட்டாதே, மனதினை கண்டு அன்பு காட்டு. முகத்தினுடைய அழகு மாறக்கூடியது, மனதின் அழகானது ஒரு நாளும் மாறுவது கிடையாது என்பதனை புரிந்து கொள். சின்ன சின்ன நல்ல விஷயங்களை சேர்த்து கொண்டே முன்னேறி சென்று கொண்டே இரு. அவைதான் கடைசியில் உன்னை முழுமையான ஒரு விஷயமாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நிறைய விஷயங்களை சிந்தித்து பார்த்தாயானால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைந்துவிடும். நீ கொஞ்சம் சிந்தித்து பார்த்தாயானால் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் மறைந்துவிடும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ சிந்தித்து தான் செயலாற்ற வேண்டும். சிந்திக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ செய்யாதே. அப்படி செய்யும் பட்சத்தில் அது உன்னிடத்தில் நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வலிமை உள்ள பொழுதே சேமிக்க பழகு. கடைசி காலத்தில் யாரும் உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, தனக்கென்ற சேமிப்பு எப்பொழுதும் இருக்க வேண்டும். தன்னுடைய வயது இப்பொழுது சிறுவயதாக இருக்கும் பொழுது யாரின் துணையும் தேவைப்படாது. ஆனால் முதுமையில் நிச்சயமாக உன்னால் தனித்து வாழ முடியாது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ நல்லபடியாக எப்பொழுதுமே செய்து கொண்டே இருக்க வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வாழச் செய்யும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இனி வரப்போகின்ற நாட்கள் அத்தனையும் உனக்கான நாட்களாக மாற இந்த வராகி இந்த பஞ்சமியில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையும் உன் வசமாக மாறும். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை இனிமேல் பின்தொடர்ந்து வரும். கலக்கம் கொள்ளாதே, நான் இருக்கின்றேன் உன்னோடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.